பாத்ரூம் டாய்லெட் என்ன தான் வந்து நம்ம க்ளீன் பண்ணாலும் திரும்ப திரும்ப வந்து கரை பிடிச்சிக்கிட்டே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். அதை எப்படி தான் நம்ம க்ளீன் பண்ணாலுமே ஒரு டைமாவது நம்ம வந்து டீப் க்ளீனிங் பண்ணுற மாதிரி இருக்கும்.
வாரத்துக்கு
கெட்ட வாடை, மஞ்சக்கரை பிடிச்சி கொல கொழப்பு தன்மை இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு பாத்ரூம் இந்த ஸ்டேஜில் தான் இருக்குது. இதை வந்து எவ்வளோ சூப்பராக வந்து நம்ம க்ளீன் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு சின்ன டிப் தான்.
வீடு
நான் இப்போ நம்ம கடைசி வர பாருங்கள், அப்போ தான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும். நான் வந்து எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம வாஷிங் மிஷினுக்கு துணி துவைப்போம் இல்லையா லிக்யூடு, அந்த லிக்யூடு தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வந்து ஒரு குட்டி பவுல், ஏதாவது வேஸ்ட்டு பவுல் இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க. இந்த பவுலில் வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து லிக்யூட்லாம் வந்து யூஸ் பண்ணோம் இல்லையா, அந்த லிக்யூட் தான் நான் சேர்த்துருக்கேன். இதுவே பவுட்ரு சேர்த்திங்க அப்படின்னா பாத்ரூமில் அங்கங்கே அப்படியே திட்டு திட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் வந்து இன்றைக்கி வந்து லிக்யூடாகவே எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பாட்டிலோட மூடி இருக்கு இல்லையா, அந்த மூடிலே பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் அளவுக்கு நான் வந்து எடுத்திருக்கேன்.
பாட்
தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வந்து கூட குறைச்சி கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா உங்கள் பாத்ரூம் வந்து எந்த அளவு வந்து அழுக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் தெரியும். அந்தளவு வந்து லிக்விட் எடுத்துக்கோங்க. இது கூடவே அடுத்து என்ன பொருள் சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாய்லெட்லாம் யூஸ் பண்ணோம் இல்லையா ஹார்பிக், அந்த ஹார்பிக் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நம்ம க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நம்ம வந்து இன்றைக்கி பாத்ரூம் வந்து இந்த மாதிரி க்ளீன் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வாசனைக்காக கம்ஃபர்ட் வந்து லிக்யூடில் சேர்த்துருப்பாங்க.
பண்ணுறோம்.
நம்ம வந்து பவுட்ரு சேர்த்தோம் அப்படின்னா வந்து நம்ம கம்ஃபர்ட் கூட ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பவுடராக இருந்துச்சு அப்படின்னா தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் வந்து ஊற வச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நல்ல ஒரு லிக்விட் ஆகிடும். உங்களுக்கு எது வந்து வசதியாக இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்து இதில் என்ன பொருள் சேர்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைஸ் உப்பு தான் சேர்த்துருக்கோம். நைஸ் உப்பு சேர்த்து நம்ம க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த கெட்ட வாடை, பளிச்சுனஸ் இதெல்லாம் வந்து நமக்கு சூப்பராகவே கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம வந்து நைஸ் உப்பு ஒரு 1.5 டீஸ்பூன் அளவு சேர்த்து நல்லா வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசனையாக இருக்கும்.
இப்போ மிக்ஸ்
மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா உங்ககிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லைனா ஒரு குட்டி பாட்டில் இருந்துச்சுன்னா அதோட மூடியில் வந்து 4-5 ஹோல் போட்டுக்கோங்க. நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து ஒரு குட்டி பாட்டிலில் நம்ம ஊற்றிக்கலாம். டேரெக்டாக உங்களால் ஊற்ற முடியும் அப்படின்னா நீங்கள் ஊற்றிக்கோங்க. அப்படி இல்லைனா வந்து ஒரு டம்ளரில் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா அந்த மாதிரி வந்து நம்ம பாட்டிலில் ஊற்றும் போது சிந்தாமல் செத்தராமல் ஈஸியாக வந்து ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைனா ஃபனல் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் அதை வச்சு கூட ட்ரை பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து அப்படியே வந்து டேரெக்டாக ஊற்றிட்டேன். இப்போ பேலன்ஸ் இருக்கிறத அப்படியே வச்சுக்கலாம். இதை என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத லாஸ்ட்டாக பார்த்துக்கலாம். நம்ம டாய்லெட் வந்து எந்த ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த டாய்லெட்டில் அழுக்கு இருக்கிற இடத்துல ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அழகாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுடலாம். எந்த வித கெட்ட வாடையும் இருக்காது. அதே மாதிரி எவ்வளோ தான் மஞ்சள் நிறம் பிடிச்சிருந்தாலும் பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி வந்து நல்லா தூவி விட்டு க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த மஞ்சள் நிறம்லாம் நமக்கு போகும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வளவளப்பு தன்மையும் இருக்காது. ஏன்னா நம்ம உப்புலாம் சேர்த்து நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதுனால எந்த வித கெட்ட வாடை, வளவளப்பு தன்மை இதெல்லாம் இல்லாமல் பார்த்திங்கன்னா பாத்ரூம் நல்லா பளிச்சுனஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹார்பிக் சேர்த்துருக்கிறதுனால பார்த்திங்கன்னா பாத்ரூம் நல்ல ஒரு க்ளீனாக இருக்கும். உங்கள்கிட்ட வந்து துணி துவைக்கிறதுக்கான லிக்யூடு இருந்துச்சு அப்படின்னா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைனா பவுடர் கூட சேர்த்துக்கோங்க. நம்ம லிக்யூடு வச்சு க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எந்தவித வாசனை பொருளும் நம்ம சேர்க்காம ஆல்ரெடி வந்து அந்த லிக்யூட்லேயே நமக்கு வாசனைக்காக எல்லாமே வந்து சேர்த்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இதுக்காக நம்ம அதிக விலை கொடுத்து கடைகள்லாம் லிக்விட் பவுட்ரு இதெல்லாம் வாங்கி க்ளீன் பண்ணுறதுக்கு பதில் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். பாத்ரூம் நல்லா பளபளப்பாக இருக்கும். ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காம சேனலுக்கு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போடும்போது உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த மாதிரி வந்து நம்ம குச்சி துறப்பு வச்சு க்ளீன் பண்ணும்போது இடுக்குகளில் இருக்கிற அழுக்கெலாம் சூப்பராக ரிமூவ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாகவே வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். ப்ரஷ்லாம் வச்சு க்ளீன் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப டைம் எடுக்கும். இந்த மாதிரி வந்து வாறுகள் வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஈஸியாக சீக்கிரமாக வந்து நிமிஷத்தில் வேலையை முடிச்சுட்டு போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓரளவு வந்து சூப்பராக நம்ம வந்து கூட்டி நல்லா தண்ணி ஊற்றி அலசி விட்டாச்சு. நம்ம ஃபஸ்ட்டு வந்து பாத்ரூம் பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்குமே நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாத்ரூம் வந்து எவ்வளோ சூப்பராக நல்லா பளபளப்பாக இருக்குது பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்காக அதிகப்படியான காசு கொடுத்து விலை உயர்ந்த லிக்விட்லாம் வாங்கி நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு பதில் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை வச்சு நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னாவே சூப்பராக நல்லா பளிச்சுனஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பேலன்ஸ் லிக்விட் வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி வந்து வாஷ் பேஷனில் அழகாக ஊற்றி விட்டு க்ளீன் பண்ணோம் அப்படின்னா வாஷ் பேஷனும் பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சுனஸாக இருக்கும்.
நம்ம வந்து
அது மட்டும் இல்லாமல் குட்டி குட்டி கரப்பாம்பூச்சி அந்த பல்லி தொந்தரவுகள்லாம் இருக்கவே இருக்காது. ஏன்னா அந்த ஹார்பிக்கோட ஸ்மெல்லுக்கு இந்த பூச்சிகள்லாம் வரவே வராது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து வாஷ் பேஷனையும் பார்த்திங்கன்னா இதே மாதிரி ட்ரை பண்ணிக்கலாம். இதே இந்த லிக்விடை வச்சே பார்த்திங்கன்னா நீங்கள் டாய்லெட்டும் கூட சூப்பராக க்ளீன் பண்ணிக்கலாம். எல்லா விதமான க்ளீனிங் பர்பஸ்க்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி க்ளீன் பண்ணும்போது ரொம்பவே சூப்பரான ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு வந்து வாஷ் பேஷன் பார்த்ததுக்கும் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு பார்க்குறதுக்கும் எந்தளவு சூப்பராக நல்லா பளிச்சுன்னு இருக்கு பாருங்கள். இப்போ அடுத்து வந்து நம்ம வந்து நல்லா வந்து தண்ணியை வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம்.
இப்போ பார்த்திங்க அப்படின்னா அடுத்த ப்ராசஸ் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ நல்லா தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சாச்சு இல்லையா, அந்த மாதிரி வந்து எக்ஸ்பிரி ஆன டேப்லெட் இருந்துச்சு அப்படின்னாலும் எடுத்துக்கோங்க. அப்படி வேஸ்ட்டு டேப்லெட் ஏதாவது இருந்தாலுமே எடுத்துக்கோங்க. எந்த டேப்லெட் இருந்தாலும் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நான் ஒரே ஒரு டேப்லெட் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி டேப்லெட் எடுத்துக்கோங்க. இதை வந்து நார்மலாக வந்து நம்ம நியூஸ் பேப்பரை வச்சு அதை வந்து பவுடர் பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் பாலித்தீன் கவரில் வச்சு நம்ம பண்ணும்போது அந்த கவரில் வந்து ஒட்டாமல் நமக்கு எல்லா டேப்லெட்டோட பவுடரும் நமக்கு ஈஸியாக கிடச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இந்த மாதிரி வந்து ஒரு கவர் வச்சு நல்லா வந்து பவுடராக நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி ஒரு குட்டி பவுல் எடுத்துக்கோங்க. அது கூட நம்ம ரெடி பண்ணின அந்த மாத்திரையை சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவும் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வினிகரும் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாசனைக்காக கம்ஃபர்ட் சேர்க்க போகிறோம். உங்ககிட்ட கம்ஃபர்ட் இருந்தால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைனா ஒரு லெமன் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் அதை கூட வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொஞ்சம் வாசனைக்காக நான் கம்ஃபர்ட் சேர்த்துருக்கேன். இது கூட வந்து அடுத்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்கிற வெந்நீரை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிங்க்கு க்ளீன் பண்ணோம் இல்லையா, அந்த சிங்கில் தான் வந்து நம்ம நல்லா ஊற்றி விட போகிறோம். இந்த மாதிரி ஊற்றி விடும்போது பார்த்தீங்கன்னா நம்ம நைட் டைம் வந்து இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணிட்டு நம்ம ஊற்றும் போது அதில் இருக்கிற பேட் ஸ்மெல், கெட்ட வாடை இதெல்லாம் வந்து நமக்கு அடிக்காது. அது மட்டும் இல்லாமல் சிங்கில் கரப்பாம்பூச்சி, குட்டி குட்டி பூச்சி இது வரதை அவாய்ட் பண்ணிக்கலாம். நமக்கு சிங்க் அடைப்பு ஏற்படுறதை அவாய்ட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்ம வந்து தேங்காய் உடச்சி யூஸ் பண்ணும்போது ரெண்டு மூடியும் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ண மாட்டோம். அதில் ஒரு மூடி யூஸ் பண்ண அப்புறமா இன்னொரு மூடியை பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே வந்து வச்சுருவோம். சில டைம் மறந்துட்டு வெளியில் கூட வச்சுருவோம். ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே ஒரு 4-5 நாள் கழித்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா லைட்டாக கொஞ்சம் மஞ்சள் படிஞ்ச மாதிரி, கொஞ்சம் குழகுழப்பு தன்மையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கெலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நைஸ் உப்பை கொஞ்சமாக தூவி, நான் எப்படி வீடியோவில் காமிக்கிறேன்னா ஃப்ரெண்ட்ஸ் அதே மாதிரி நல்லா ட்ரை பண்ணி ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் அப்படி இல்லைனா வந்து சில்வர் பாக்ஸில் நம்ம போட்டு க்ளோஸ் பண்ணி மூடி வைக்கும் போது பார்த்திங்கன்னா எத்தனை நாள் ஆனாலுமே வந்து அந்த ஃப்ரெஷ்னஸ் குறையவே குறையாது. நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம மறுபடியும் எடுத்து தேங்காய் யூஸ் பண்ணுறதுக்குன்னு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனலுக்கு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நான் வந்து இந்த பாக்ஸில் கொஞ்சமாக வந்து கோதுமை மாவு கொட்டி வச்சுருக்கேன்.
யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி பேலன்ஸ் மிச்சமாக இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து நைஸ் உப்பு தூவி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா எத்தனை நாள் ஆனாலும் வெளியில் வச்சா கூட நமக்கு வந்து அந்த பூச்சிகள் வரவே வராது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து மறுபடியும் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் அதிகமான அளவில் மாவு வச்சுருந்தாலும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி கொஞ்சம் அதிகமாக வந்து நைஸ் உப்பு தூவி இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த பிரச்சனை இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்த டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவு வந்து நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலுக்கு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.